எல்லா சுன்னத் வல் ஜமாத் பள்ளிகள்லயும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ரக்காத்து ஸலவாத் ஓது, அப்படிதானே? முதலாவது சலாம் கொடுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. அப்புறம் அல்லாஹும்ம அர்ஹம்னா ஓது, ரெண்டாம் பத்து அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ஓது, மூணாம் பத்து அல்லாஹும்ம அத்திக்னா ஓது. நாலாம் ரக்காத்துல ஸல்லு அலன் நபி முஸ்தபா முக்தார் சய்யிதுனா முஹம்மதி வ ஆலி, அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. அப்புறம் அமீருல் முஃமினீன் சய்யிதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா. ஆறாம் ரக்காத் தொழுகு. அப்புறம் இந்த சலாம் கொடுத்தது ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. அப்புறம் ஆறாம் ரக்காத் தொழுது முடிஞ்சு 7 8ல எலும்பு. எட்டாம் ரக்காத்துக்கு சலாம் கொடுத்துட்டு ஸல்லு அலன் நபி முஸ்தபா முக்தார் சய்யிதுனா முஹம்மதி வ ஆலி, அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி அமீருல் முஃமினீன் சய்யிதுனா உமர் இப்னு ஹத்தாப் சொல்லுங்க, ஒரு கூட்டம் ஓடுவாங்க. பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்க, இந்த எட்டாம் ரக்காத் சலாம் கொடுத்ததும் உமர் ரலியல்லாஹு பேரை சொன்னோனே ஓடுங்க. சரிதானே அது? சரி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா, புகாரி முஸ்லிம்ல வருது, உமர் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களே, வல்லதீ நஃப்ஸி பியதிஹி, ஏன உசிர் எவன் கைவசம் இருக்குது அந்த ரப்பின் மீது சத்தியமாக, மா லகியக ஷைத்தானு சாலிகன் கத்து ஃபஜ்ஜன் இல்லா சாலிகன் கைர ஃபஜ்ஜி. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களே, நீங்க ஒரு ரோட்ல போனா அந்த ரோட்ல ஷைத்தான் வர மாட்டான். உங்களோட பேரை கேட்டாலே தலைவிரித்து ஓடுவான். அது மாதிரிதான் உமர் ரலியல்லாஹு பேரை கேட்டோடனே ஓடுவார். அவங்க எட்டு ரக்காத் தான் பாத்தீங்களா? அப்ப சொன்னது இப்ப நடக்குது. நாங்க 20 ரக்காத் தொழுகிறவங்க, உமர் ரலியல்லாஹு 20 ரக்காத் தான் தொழுதாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா இத்தபஉ, அவங்களை நீ பின்பற்றுன்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பாங்கு சொன்னாங்க ஜும்மா நாளையில. அந்த பாங்கு இன்னும் நாங்க சொல்றோம், இல்ல ரெண்டு பாங்கு தேவையில்லை, எட்டு ரக்காத் எங்களுக்கு போதுமெண்டா குர்ஆன் பின்பற்றலை. குர்ஆன்ல ஹானே வரை சஹாபாக்களை பின்பற்றுவோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாங்களா சொன்னாங்க, அத்து அலையா பின் நவாஜிஸ், உங்களோட கடைவாய் பற்களால இந்த குலஃபாஉ ராஷிதீன்களை இந்த சஹாபால பற்றி பிடிச்சுக்கோங்க. தேவாப்பா கடைவாய் பல்ல சொன்ன அதால இறைச்ச கட்டிச்சு, அதான் உரமான பல்லு. ஆனா நீ ஸ்ட்ராங்கா இருந்துவோ, வழி தவறிடாதே. ஷியாக்கள் 12 கூட்டமா பிரிஞ்சாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு திட்டுற, உமர் ரலியல்லாஹு தஆலா திட்டுற, அஹ்லுல் பைத்த தலைக்கு மேல வச்சு கொண்டு வேலையாயிக்குது, வேலையாயிக்குது. அவங்க வந்து சொல்ற 12 கூட்டம் சொல்ற, அல்லாஹும்ம அல்அனில் அவ்வல் வஸ்ஸானி வஸ்ஸாலிஸ் வர்ரஹிமி ராபியா. யா அல்லாஹ், முதலாவதுக்கும் நீ லானத்து செய், ரெண்டாவதற்கும் நீ பதுவா செய், மூன்றாவதற்கும் உன லானத்து உண்டாக்கும், நாலாவதுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பதுவா செய்து, உமர் ரலியல்லாஹு தஆலா பதுவா செய்து, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பதுவா செய்து, அலி ரலியல்லாஹு அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. என்னடா அது?
நாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் தலைக்கு மேல, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள முன்னால் இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, இவங்களும் எங்களுக்கு தலைக்கு மேல. நாங்க சஹாபாக்களையும் கண்ணியப்படுத்துறவங்க, அஹ்லுல் பைத்தையும் கண்ணியப்படுத்துறவங்க என்று எங்கட உலமாக்கள் பேச ஆரம்பிச்ச உடனே, பாப்போ, இவனை ஷியால சேர்த்து இயலாது, இவன் நரகத்தின் கூட்டம் அல்ல, கொஞ்சம் ஓரமா தான் நிற்கிறான். எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ரெண்டு பேர் பேசினது மாற்று கொள்கைவாதிகள். எங்களோட சுன்னத் ஜமாத் உலமாக்கள் பேசினோடனே ஷியால சேர்த்துட்டே இல்ல. சரிதானே? அவங்க எட்டு ரக்காத் தொழுகிறது இல்ல, அவங்க தொழுகிறது ரெண்டு ரக்காத். அவங்க ரெண்டு ஜும்மாக்கு, ஒவ்வொரு ஜும்மாக்கு ரெண்டு பாங்கு சொல்ற எல்லாம் சஹாபாக்களோட சேர்ந்து போறாங்க. அதனால இவங்களை அவங்கள சேர்க்க இயலாது. அதனால ஸ்ரீதேவிகளே, சஹாபாக்களை அக்ரிமு அஸ்ஹாபி, என்ன சஹாபாக்களை நீங்க கண்ணியப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கும் கண்ணியப்படுத்தணும், அவங்கள பத்தி பேசணும். அவங்கள பேரை சொல்ல உமர், உஸ்மான் எந்த எவனுக்கோ பேர் சொல்லுற மாதிரி, அந்நியவனுக்கு பேர் சொல்லுற மாதிரி. வீட்டுல சொந்த நானுக்கே பெரிய நானா மூத்த நானா, சின்ன தம்பி சின்ன தாத்தா, பெரிய தாத்தா. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு எல்லாம் உமர் வந்தாரு, அபூபக்கர் வந்தாரு, நவுதுபில்லாஹி மின்னா. என்ன அவமரியாதையான பேச்சு! அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா, சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா, அவங்கள ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லி கண்ணியப்படுத்தி பேசியது கேட்க செல்லே போதுமாகுது. அபூபக்கர் வந்தார், உஸ்மான் வந்தாரு, அப்துல்லா வந்தாரு, சஹாபாக்கள் பேசிய பேச்சு பெரிய பிழை. கண்ணியமா பேசணும், அடிக்கடி சஹாபாக்களை சொல்லிக் கொடுக்கணும், அடிக்கடி அவங்களோட தியாகங்களை பத்தி பேசணும். ஆனால அருமையான ஸ்ரீதேவிகளே, இந்த சஹாபாக்களை கண்ணியப்படுத்தி, அஹ்லு பைத்தினர்களையும் கண்ணியப்படுத்தி, எங்களுடைய ஈமான பாதுகாத்து நல்ல அமல்களோடு இருக்க வல்ல நாயன் எங்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து பரக்கத்து செய்தருள்வானாக.